சேலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து 10 லட்சம் பேரிடம் கையெழுத்து பெறப்படுவதாக பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தை அவர் தொடங்கி வைத்தார். மேலும் கட்சி நிர்வாகிகளிடமும் பொதுமக்கள் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பமிடும் படிவங்களை வழங்கினார். அப்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த கையெழுத்து இயக்க பதாகையில் கையெழுத்திட்டு இயக்கத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையெழுத்திட்டனர். பின்னர் பேசிய KP Ramalingam, அனைத்து மாணவ மாணவிகளும் பயன்பட வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு புதிய தேசிய கல்விக் கொள்கையை பிரதமர் நரேந்திர மோடி அறிமுகப்படுத்தியுள்ளதாக கூறினார்.
சமமான கல்வி கிடைக்க வேண்டும், எல்லா மாணவர்களுக்கும் தகுதி படைத்த கல்வி கிடைக்க வேண்டும், எல்லா மாணவர்களும் உயர்கல்வி கற்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் தேவை சமக்கல்வி. இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு வேண்டும் மும்மொழி கொள்கை, எங்களுக்கு வேண்டும், எங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும், இதை தடுக்கிற உரிமை தமிழக அரசுக்கு கிடையாது என்பதை நாட்டுக்கு உணர்த்துவதற்கு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு போர்க்கோலம் பூண்டிருக்கிற அளவிற்கு நேற்றைக்கு இணையதளத்தை வெளியிட்டோம். இந்த நிமிடம் இப்பொழுது 1 லட்சத்தை தாண்டி அதிலே கையெழுத்தாகி இருக்கிறார்.
சேலம் பெருங்கோட்ட கோட்டத்திற்குட்பட்ட கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக மொத்தம் 10 லட்சம் கையெழுத்துக்கள் பெறப்பட்டு அவை பாஜக மாநில தலைவரிடம் வழங்கப்பட உள்ளன. தூத்துக்குடி மாவட்டம்.